ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் சின்ன பசங்க கையில் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. நீங்கள் எந்த பப்ளிக் பிளேஸில் போனாலும் சின்ன பசங்க ஃபோனை கையில் வச்சுருக்காங்க. பேரண்ட்ஸ் அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்றாங்க. அவங்க அதில் என்ன கார்ட்டூன்லேருந்து யூடியூப்பு, கேம்ஸ் எல்லாம் பார்க்குறதுலேயே அவங்களுக்கு அந்த நாள் முடிஞ்சிருது. ஆனால் அவங்களுக்கு அதுலேருந்து என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத தெரியாமையே நம்ம அவங்க கையில் ஃபோனை கொடுத்துட்றோம். பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்க்ரீன் கிளேர்னால் அவங்களுக்கு ஹெட்டேக் வர்றது, அப்புறம் அவங்களோட பார்வையில் குறைபாடு வர்றது, சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுறது, இது எல்லாத்துக்குமே இந்த மொபைல் தான் காரணம். இன்னொரு பெரிய பிரச்சனை, அவங்க பிஹேவியரில் ஒரு சேஞ்ச், ரொம்ப கோவப்படுறது, ஃபோன் கொடுக்கல அப்படின்னா ரொம்ப அழுது அடம் பிடிக்கிறது. அடுத்தது கம்யூனிகேஷன். அவங்க ஃபோன்லேயே பேசி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட அந்த கம்யூனிகேஷனே குறைஞ்சிருது. வீட்டில் யாரோடையுமே அவங்க பேசுகிறதுக்கான விருப்பம் இல்லை. அவங்களுக்கு கேம்ஸ், யூடியூப் வீடியோ, கார்ட்டூன்ஸ் இப்படியே போயிட்டுருக்காங்க. இதில் மிஸ்கம்யூனிகேட் ஆகி அவங்க நிறைய ஸ்கேமில் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பசங்க நிறைய சோசியல் மீடியாஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதில் அவங்களோட புரிதல் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நாலாவது, இந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டு கூட குறையுது. அவங்களோட க்ரியேட்டிவிட்டி, ட்ரா பண்ணுறது, திங்க் பண்ணுறது, இது கூட இந்த ஃபோன் அடிக்ஷனால் குறையுது. தயவு செஞ்சு சின்ன பசங்க கிட்ட ஃபோனை கொடுக்காதீங்க. நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், அவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். தயவு செஞ்சு அவங்க கையில் மட்டும் ஃபோனை கொடுக்காதீங்க.